ஹலோ, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமரை வாசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த சீரிஸோட பர்பஸ் என்னது அப்படின்னு பார்த்தா, my portfolio versus mutual fund. அதாவது நம்மளோட portfolio அப்படிங்கிறது நம்ம வந்து சில ஸ்டாக்ஸ்களை செலக்ட் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டாப் mutual fund, அதாவது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். நடுத்தர வர்க்க மக்களுக்கு ரொம்ப வணக்கம். நம்ம வந்து இப்போது பிப்ரவரி 2, 2025 இருக்கிறோம். 8வது வாரம் நம்ம சீரிஸோட பார்க்க போகிறோம். என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஹை லெவலில் கொஞ்சம் பார்த்துக்கலாம். அதாவது கொஞ்சம் இதில் இந்த வாரத்தில் நம்ம என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட -4% நம்ம வந்து portfolio இருக்குது. நிஃப்டி -4.6 இருக்குது. mutual fund -6.8 இருக்குது. இதில் வந்து -4.6 நிஃப்டி அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, அது வந்து நம்ம ஆரம்பிக்கும் போது நிஃப்டி வந்து என்ன வேல்யூவில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ இருக்குது, அதில் எவ்வளோ டவுனாக இருக்குது அப்படிங்கிற வேல்யூ வச்சு நம்ம கால்குலேட் பண்ணிக்கிறோம். மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது வந்து ஓவராலாக நம்ம எஸ்ஐபி மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் எவ்வளோ மைனஸில் இருக்கணும் அப்படிங்கிறது. இது வந்து நம்ம 1 lakh கேபிட்டலை வச்சு நம்ம எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு நம்ம portfolio அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வரைக்கும் பெட்டராக தான் பண்ணுது. ஆனால் நம்ம வீக்லி வைஸ் பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து -0.18 இருக்குது. இந்த வாரம் வந்து நம்ம அந்தளவுக்கு இது பண்ணல. ஆனால் mutual fund வந்து 0.46 0.41 போயிருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம இந்த வாரம் ஆவரேஜ் பண்ணிக்கிறோம், அதனால் ஒரு காரணம். அதுக்கப்புறம் நிஃப்டி 50 வந்து 1.56 1.5% வந்து கூடி இருக்குது. ஆனால் மிச்ச ஸ்மால் கேப் மிட் கேப் அந்தளவுக்கு பண்ணலை. நம்மளோட portfolio அதிகபட்சம் மிட் கேப்பில் தான் இருக்குது. இப்போ நம்ம 8வது வாரத்தில் பார்க்கலாம். நான் அங்கே போட்டிருந்து தான் இதுலேயும் போட்டுக்கிறேன். ஆனால் இதை வந்து ஸ்டாக்ஸில் எவ்வளோ வச்சுக்கிறோம், இண்டிசஸில் எவ்வளோ வச்சுக்கிறோம், ப்ரீசியஸ் மெட்டல்ஸில் எவ்வளோ வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்கு. அதுக்கேற்றபடி எவ்வளோ மைனஸில் இருக்குன்னு பார்க்கணும். கோல்டும் சில்வரும் பார்த்தா நமக்கு ஏறிக்கிட்டே இருக்குது. இந்த வாரம் பார்த்தா 5.7% ஏறி இருக்குது. ஆனால் நம்மளோட இது பார்த்தோம் அப்படின்னா அது மொத்தமே நம்ம 4400 ரூபாய்க்கு தான் வச்சுக்கிறோம். அதை தான் வந்து நம்ம வந்து பர்சன்டேஜ் வந்து இது ஒரு 30% வச்சுருந்துருக்கணும். அது வைக்காதனால இப்போ நம்ம அதோட பாதிப்பு வந்து நமக்கு இருக்குது. அப்புறம் இதெல்லாம் பார்த்தா நம்ம mutual fund, நம்ம டாப் மியூச்சுவல் ஃபண்டுலாம் பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி தட்டி பிரிக்க அப்படின்னு பார்த்தா எல்லாம் -10%, -7% இருக்குது. லார்ஜ் கேப் வேணால் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கு, -2.24 இருக்குது. அவனும் நம்மளோட அடி வாங்கி போய் கிடக்காங்க. அதுக்கப்புறம் ஓவராலாக பார்க்கும்போது -4.0. இது வந்து நம்மளோட சிஏஜிஆருங்கிறது நம்ம 8 வாரம் தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம எக்ஸ்பெக்டட் நம்ம வந்து போட்டுக்கிறேன்.
அதுக்கப்புறம் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாமா? ஸ்டாக்ஸ் படி பார்க்கும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தா, நம்ம டாடா கன்சியூமர், அதாவது நம்ம எஃப்எம்சிஜி, அது மட்டும் தான் தலைவர் மேலே மேலேக்கு போய்கிட்டு இருக்காரு. 18.52% இருக்குது. 52% மேலே இருக்குது. ஆனால் அதுலேயும் துரதிருஷ்டவசமாக பார்த்தோம் அப்படின்னா 900 ரூபாய்க்கு 3 வாங்கியிருக்கோம். அதாவது 2700 ரூபாய்க்கு தான் வாங்கி வச்சிருந்தேன். அப்போ 500 ரூபா தான் நமக்கு கிடச்சிருக்குது. இது கிட்டத்தட்ட இது ஒரு 3% கூட இல்லை, அந்தளவுக்கு தான் நம்ம வாங்கி வச்சுக்கிறோம் எஃப்எம்சிஜி. அதனால் அதோட பெனிஃபிட் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கல. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா ஃபார்மாலாம் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக பண்ணல. அதுக்கப்புறம் இன்னொன்று IT company ஒன்று வாங்கி வச்சிருந்தோம், அதுவும் வந்து அந்தளவுக்கு பெருசாக பண்ணல, -10% போயிட்டு. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு வாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா ப்ளஸ்ஸு வாங்கின புதுசில் ஒரு +6% 7%ன்னு ஏதோ இருந்துச்சு HCL எல்லாம். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த வாரம் பார்த்தா ஒரே வாரத்தில் இப்போ பார்த்தோன்னா -10% இருக்குது. எஸ்காட் குபேட்டோ அது வந்து நல்லா இருந்துச்சு. ஆனால் நேற்று பார்த்தா 5% இறங்கியிருக்கு. அதாவது பட்ஜெட் அன்னைக்கு ஆட்டோ செக்டாரே நல்லா பண்ணுச்சு. ஆனால் நம்ம எஸ்காட் வந்து கொஞ்சம் அந்தளவுக்கு பண்ணலை. இது நல்லா இருந்ததும் கீழே விழுந்து கிடக்குது. அது போக இன்னும் நிறைய இருக்குது. பாலிசி பஜாரு -19% கீழே இருக்குது. இதுதான் வந்து ஸ்டாக்ஸ் படி பார்க்கும்போது நிறைய மைனஸில் தான் இருக்குது. அதில் அதிகப்படியான பாசிட்டிவாக இருக்கிறது டாடா கன்சியூமர். மேபி நான் இதை வந்து நம்ம அடுத்த வாரத்தில் க்ளோஸ் பண்ணிவிட்டு வேறு ஒரு எஃப்எம்சிஜி நான் வாங்கினாலும் வாங்குவேன். அது மற்ற இதை கொஞ்சம் நான் அனலைஸ் பண்ண வேண்டியிருக்குது. அப்புறம் இண்டிசஸ் படி பார்க்கும்போது இது வந்து நம்ம வந்து பெருசாக பார்க்க தேவையில்லை. இது வந்து அமௌண்ட் நம்ம கம்மியாக தான் போட்டு வரோம். கோல்டு சில்வர் பார்த்தா தலைவன் தூக்கி தட்டி பிரிச்சுக்கிட்டு இருக்கிறான். அது கோல்டுலாம் பார்த்தா 7% நம்ம வாங்கினது இதில் இருந்து. ஏன் அப்படின்னா ஸ்டாக்ஸ் கீழே போகுது, அதனால் அது நல்லா மேலே போயிட்டுருக்கு. 7% கோல்டு நினச்சி பார்க்கவே முடியல. அதுவும் நம்ம அதிகமாக நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இதாகிருக்கும். நம்ம ஆனால் 4% வச்சுருக்கோம் ஓவரால் போர்ட்ஃபோலியோவில். அதனால் அது அதோட ப்ராஃபிட் வந்து நமக்கு வந்து பெருசாக இம்பேக்ட் ஆகலை. இது நம்ம அங்கே பார்த்ததே கொஞ்சம் டீட்டெயிலாக போட்டுக்கிறேன். மிட் கேப்பு நல்லா சோலி முடிஞ்சு கிடக்குது. ஸ்மால் கேப்பு கொஞ்சம் அடி வாங்கியிருக்குது. லார்ஜ் கேப்பு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. ஓவராலாக பார்க்கும்போது நான் 6.76 இருக்குது. இதுதான் இப்போ உள்ள நிலவரம். அடுத்த வாரம் நம்ம பார்ப்போம் அடுத்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. பட்ஜெட் முடிஞ்ச பிறகு என்ன மேல்நிலைக்கு போக போகிறானா, தலைவன் கீழ்நிலைக்கு இன்னும் போக போகிறானா, செங்குத்தாக குதிக்க போகிறானா அப்படிங்கிறத நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம்.